அஸ்வெசும வேலை திட்டத்தை ஆரம்பித்ததற்கான காரணத்தை வெளியிட்ட ஜனாதிபதி. எரிபொருள் விலை மேலும் குறைப்பு, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்வோரிடம் இருந்து நட்டம் வசூலிக்க பரிந்துரை. நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு அதிகரித்திருப்பதாக தெரிவிப்பு. பெட்ரோல் இறக்குமதியில் ஏற்பட்ட கடும் வீழ்ச்சி, வெளியானது முக்கிய அறிக்கை. யாழில் மூன்றரை மாத குழந்தைக்கு நேர்ந்த கதி, வெளியான காரணம். வயோதிப பெண்ணை பலாப்பழத்தால் அடித்து கொலை செய்த இளைஞன். முடிவுக்கு வந்த ஐந்தாவது எல்பிஎல் தொடர், மீண்டும் கிண்ணத்தை வென்ற ஜாஃப்னா கிங்ஸ். நாம் வழங்கும் சலுகைகள் போதுமானவை அல்லவெனவும் பொருத்தமானவர்களுக்கு சலுகைகள் சென்றடைய வேண்டும் எனவும் உலக வங்கியும் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் வலியுறுத்தியதன்படியே நாம் அஸ்வெசும வேலை திட்டத்தை ஆரம்பித்தோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இலங்கையிலுள்ள நுண் சிறு நடுத்தர நிறுவனங்களின் ஆற்றலுடன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் தீர்மானம் மிக்க முயற்சி என்ற வேலை திட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பதினெட்டு லட்சம் பயனாளிகள் எண்ணிக்கையை இருபத்தி நான்கு லட்சமாக அதிகரித்திருக்கிறோம். குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு நிவாரணம் வழங்குவதற்கான முதன்மை திட்டமாகவே அதனை செயற்படுத்தினோம். குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு நிவாரணம் வழங்குவதற்கான முதன்மை திட்டமாகவே அதனை செயற்படுத்தினோம். எமது வங்கி கட்டமைப்பை பாதுகாத்து பாரிய வேலை திட்டங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும் அதே நேரம் சிறு நடுத்தர வர்த்தகர்களை வலுவூட்டும் வகையில் இருபது லட்சம் பேருக்கு காணி உறுதிகளை வழங்க உரிமைய திட்டத்தை செயற்படுத்தினோம். இந்த திட்டத்தை நிறைவு செய்ய மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் ஆகலாம். இதன் மூலம் இருபது லட்ச நில உரிமையாளர்கள் உருவாக்கப்படுவர். அதேபோல் இரண்டு லட்சம் பேருக்கு வீட்டு உரிமையையும் வழங்க ஆரம்பித்துள்ளோம். பெருந்தோட்டங்கள் கிராமங்களாக பிரகடனப்படுத்தப்பட உள்ளன. அதற்காகவும் காணி மற்றும் வீட்டு உரிமைகளை வழங்குகின்றோம். இதன் கீழ் இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு புதிய உரிமை கிடைக்கும். இவ்வாறு மக்களுக்கு உரிமையை உறுதிப்படுத்த பாடுபடுகிறோம் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். சந்தையின் எரிபொருளுக்கு அமைய எமது பொருள் விலையையும் சீரமைத்துக் கொள்ள வேண்டியுள்ளது. சில செலவுகளை நீக்குவதன் மூலம் எரிபொருள் விலையை மேலும் குறைக்க வாய்ப்புள்ளது. வலுசக்தி விலைகளுக்கும் இதுவே நடைபெறுகிறது. சந்தை தொடர்பில் இன்னும் பல்வேறு விடயங்கள் உள்ளன என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள நுண் சிறு நடுத்தர நிறுவனங்களின் ஆற்றலுடன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் தீர்மானம் மிக்க முயற்சி என்ற வேலை திட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தையை தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. பொருளாதார வீழ்ச்சியுடன் சிறு வர்த்தகர்கள் உட்பட அனைத்து வர்த்தகங்களும் வீழ்ச்சி கண்டன. அனைத்து நுண்தொழில் துறைகளும் முற்றிலும் நட்டமடைந்தன. வங்கி கட்டமைப்பும் பாதிப்புக்குள்ளானது. எனவே அரசாங்கத்தை பொறுப்பேற்றதன் பின்னர் ஸ்திரத்தன்மையை உருவாக்கி சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வங்குரோத் நிலையிலிருந்து மீள்வதற்காக செயற்படுவதே எமது முதல் பொறுப்பாக அமைந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒரு வேலை திட்டத்திற்கு செல்லுமாறு எமக்கு கடன் வழங்கிய அனைத்து நாடுகளும் கேட்டுக்கொண்டன. அப்போது உடன்பாடு எட்டப்பட்டு அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்ளலாம் எனவும் தெரிவித்தன. உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் உடன்படிக்கையை எட்டிய பின்னர் அந்த கட்டமைப்புடன் செயற்படலாம் என்று தனியார் கடன் வழங்குநர்களும் எம்மிடம் தெரிவித்திருந்தனர் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கையால் நாட்டுக்கு ஏற்படும் நட்டத்தை அவர்களுக்கு வழங்கப்படும் போனஸ் என்ற ஊக்குவிப்பு கொடுப்பனவு அல்லது வெகுமதிகளில் இருந்து வசூலிக்க வேண்டும் எனவும் இதற்காக புதிய சட்டம் ஒன்றை அரசு மற்றும் துறைசார் அமைச்சகங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரையை இலங்கை பொருட்கள் சேவைகள் சபையின் தலைவர் சீன் வெண்டோர்ட் தெரிவித்துள்ளார். சபையின் ஐம்பத்தி நான்காவது வருடாந்த பொதுக்கூட்டத்தில் தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சுங்க தொழிற்சங்க நடவடிக்கையின் காரணமாக அரசு பெருமளவிலான வருவாயை இழந்துள்ளது. எனவே எதிர்காலத்தில் இந்த இழப்பை ஊழியர்களின் ஊக்குவிப்பு கொடுப்பனவு அல்லது வெகுமதிகளில் இருந்து வசூலிக்க அல்லது குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கையால் ஊழியர்கள் ஒரு சதத்தை கூட இழக்கவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கடுமையான பொருளாதார நெருக்கடியை நாங்கள் எதிர்கொண்டிருந்தோம். எனினும் ஜனாதிபதியின் வேலை திட்டங்கள் காரணமாக நிலைமை சீரடைந்து வருகிறது. வெளிநாட்டு கையிருப்பு இருபது பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. பணவீக்கத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது தெரிவித்துள்ளார். குருநாகல் சத்தியவாதி விளையாட்டரங்கில் இடம்பெற்ற விகமனிக ஹசரச நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாடு எதிர்கொண்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியின் காரணமாக எதிர்காலம் நிச்சயமற்றதாக இருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்று புலம்பெயர் தொழிலாளர்கள் மீது நம்பிக்கை வைத்து பொருளாதார வேலை திட்டத்தை ஆரம்பித்தார். இன்னும் அந்த வேலை திட்டம் வலுவாக முன்னெடுத்து செல்லப்படுகிறது. வெளிநாட்டு கையிருப்பு இருபது பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. பணவீக்கத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் கலந்தாலோசித்து எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது. அத்தகைய சாதனைகளை செய்த ஒரே அரசியல் தலைவராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே உள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் லாபமானது இவ்வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் பதிமூன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாவாக அறுபத்தி எட்டு தசம் ஏழு வீதத்தால் வெகுவாக குறைவடைந்துள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய கொள்கை அமைச்சகம் வெளியிட்ட தகவலில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் நாற்பத்தி மூன்று தசம் நான்கு பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளது. புதிய போட்டியாளர்கள் சந்தைக்கு வந்தமையினால் பெட்ரோல் இறக்குமதியில் ஏற்பட்ட வீழ்ச்சியினால் இறக்குமதி செலவு குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் பெட்ரோலியம் மற்றும் பெட்ரோலிய பொருட்களின் இறக்குமதி செலவு அறுநூற்று நாற்பத்தி எட்டு தசம் ஏழு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைவடைந்துள்ளது. இந்த நிலைமை காரணமாக இவ்வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் விற்பனை செலவு பதிமூன்று தசம் ஐந்து வீதத்தால் குறைந்து முன்னூற்று முப்பத்தி ஏழு தசம் நான்கு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் எண்ணெய் கூட்டுத்தாபனத்தின் வருமானம் பதினாறு தசம் ஆறு வீதத்தால் குறைவடைந்து முன்னூற்று எண்பத்து ஒன்பது தசம் ஒரு பில்லியனாக பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிமோனியா நோயினால் பாதிக்கப்பட்டு மூன்றரை மாத பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை பகுதியைச் சேர்ந்த குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தை பால் குடித்த சில மணி நேரங்களில் அசைவற்ற நிலைக்கு சென்றுள்ளது. இதன் பின்னர் குழந்தையை போதனா வைத்தியசாலைக்கு பெற்றோர் கொண்டு சென்ற நிலையில் குழந்தை உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் இறப்புக்கு நிமோனியாவே காரணம் என வைத்தியர்கள் அறிக்கையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் மெல்சிறிபுர பகுதியில் வயோதிப பெண்ணின் தலையில் பலாப்பழத்தால் தாக்கி கொலை செய்த இருபத்தி ஒன்பது வயது இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். மெல்சிறிபுர வடவன கிராமத்தில் வசித்து வந்த எழுபத்து ஒன்பது வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக மெல்சிறிபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். இரு குடும்பங்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை சம்பவம் தொடர்பில் நீதவான் விசாரணையும் பிரேத பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் மரணத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் மேலதிக விசாரணைகளை மேல்சிறிபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த ஆண்டு நடந்து முடிந்த ஐந்தாவது எல்பிஎல் தொடரில் காலி அணியை வீழ்த்திய ஜாஃப்னா கிங்ஸ் அணி நான்காவது முறையாக கிண்ணத்தை கைப்பற்றியது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஜாஃப்னா கிங்ஸ் அணி களத்தடுப்பை தேர்வு செய்ய முதலில் துடுப்படுத்தாடிய காலி அணி நூற்று எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றது. நூற்று எண்பத்தைந்து ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ஜாஃப்னா கிங்ஸ் அணி பதினைந்து தசம் நான்கு ஓவர்கள் நிறைவில் இலக்கை சுலபமாக அடைந்தது. ஜாஃப்னா கிங்ஸ் அணி சார்பில் அதிரடியாக விளையாடிய ரைலி ரூசோவ் ஐம்பத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு நூற்று ஆறு ஓட்டங்களையும் குஷால் மெண்டிஸ் நாற்பது பந்துகளில் எழுபத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றனர். அதற்கமைய இதுவரை நடந்த ஐந்து எல்பிஎல் தொடர்களில் நான்காவது முறையாக ஜாஃப்னா கிங்ஸ் அணி வெற்றியீட்டியுள்ளது. அஸ்வெசும வேலை திட்டத்தை ஆரம்பித்ததற்கான காரணத்தை வெளியிட்ட ஜனாதிபதி. எரிபொருள் விலை மேலும் குறைப்பு, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்வோரிடம் இருந்து நட்டம் வசூலிக்க பரிந்துரை. நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு அதிகரித்திருப்பதாக தெரிவிப்பு. பெட்ரோல் இறக்குமதியில் ஏற்பட்ட கடும் வீழ்ச்சி, வெளியானது முக்கிய அறிக்கை. யாழில் மூன்றரை மாத குழந்தைக்கு நேர்ந்த கதி, வெளியான காரணம். வயோதிப பெண்ணை பலாப்பழத்தால் அடித்து கொலை செய்த இளைஞன். முடிவுக்கு வந்த ஐந்தாவது எல்பிஎல் தொடர், மீண்டும் கிண்ணத்தை வென்ற ஜாஃப்னா கிங்ஸ்.